Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இவிஎம் மிஷின் மூலியமா இந்த தேர்தல் நியாயமா நடக்குமா, இந்த இவிஎம் மிஷின் நம்பகமானதானா அப்படிங்கிற சந்தேகம் இந்திய மக்களுக்கு பெரிய அளவுல அதுல ஒரு சந்தேகம் வலுவா இருக்கவே செஞ்சிச்சு. அந்த சந்தேகம் நீதிமன்றம் வரைக்கும் போச்சு. ஆனா இன்னைக்கு அந்த இவிஎம் மிஷின் ஒரு குளறுபடி சார்ந்தது தான், அதுல பல மோசடிகள் செய்ய முடியுங்கிறது இன்னைக்கு கேரளாவில் ஆதாரத்தோடு நிரூபணமாயிருக்கு. அப்போ இந்த அளவுக்கு அதை வச்சு இவங்க மோசடி செய்வாங்க, அதுவும் பாஜகவுக்கு சாதகமாக தான் அவங்க செய்வாங்க அப்படின்னா, பாஜக மோடி சொல்ற மாதிரி நானூறு இடங்கள்ல இல்ல, அவங்களால நாலாயிரம் இடங்கள்ல வேணா ஜெயிக்க முடியும். இருக்கிறது ஐநூத்தி எழுபது தொகுதி, ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் இருந்தாலும், ஆனா இந்த மாதிரி மோசடி செஞ்சா அவங்களால ஐயாயிரம் தொகுதி வேணாலும் ஜெயிச்சு முடியலாம். அந்த அளவுக்கு அதுல வச்சு எல்லா வகையான மோசடிகளும் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கேரளா காசர்கோட்ல தேர்தல் நடக்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாமே வர வச்சு அங்க இருக்கக்கூடிய இவிஎம் மிஷின் எல்லாருமே ஒரு மாதிரி வாக்குப்பதிவு நடத்துறாங்க. இது ஒரு சாம்பிள் கரெக்டா இருக்கான்னு சொல்லி மிஷினை செக் பண்ணி பாருங்க, உங்க உங்களுடைய சின்ன இந்த இந்த இடங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா வேட்பாளர்களையும் வர வச்சு ஒரு செக்கிங் நடத்துறாங்க. அப்ப அந்த காசர்கோடு பகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து அந்த மிஷினை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு சாம்பிளுக்காக ஒரு பத்து பேருடைய லிஸ்ட் அதுல இருக்கு. பத்துல ஒன்பது கட்சிகள், பத்தாவது நோட்டா, மொத்தம் பத்து பேருடைய பேர் அந்த மிஷின்ல இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தருமே வந்து செக் பண்றாங்க. காங்கிரஸ் சார்ந்த வேட்பாளர்கள் அவங்களுடைய கை சின்னத்துல அங்க குத்தும் போது ஒரு வாக்குப்பதிவு உழுவாகுது, ஒரு விவிபாட்ல ஒரு சீட் அங்க போய் உழுவுது. அடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அவங்களுடைய அவங்களுடைய சின்னத்துல அவங்க போய் குத்தும் போது அங்க ஒரு வாக்குப்பதிவு பதிவாகுது, அங்க விவிபாட்ல ஒரு சீட்டு போய் உழுவுது. அதுவே பிஜேபி சார்பில் வந்து பிஜேபியோட தாமரை பட்டனை போய் அழுத்தும் போது அங்க ரெண்டு வாக்கு பதிவாகுது, அங்க விவிபாட்லயுமே ரெண்டு சீட்டு உள்ள போய் உழுவுது. அப்போ இங்க தேர்தல் எந்த அளவுல இது நியாயமா இருக்குது? பாஜகவுக்கு ஒரு பட்டன் நமக்குன்னா ரெண்டு பட்டன் ரெண்டு சீட்டு போய் உழுவும் அப்படின்னா இந்த தேர்தல் எந்த வகையில போய் நியாயமா போய் முடியும்? அப்ப முழுக்க முழுக்க இது பாஜகவுக்கு சார்பான தேர்தல், பாஜக தான் வெற்றின்னு சொல்லி இப்பயே முடிவு பண்றாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இன்னைக்கு கேரளாவுல மட்டும் இல்ல, மொத்த இந்தியாவிலுமே இது மிகப்பெரிய ஒரு பயமா இருக்கு. நீதிபதி முந்தானத்தை தான் சொன்னாரு, இவிஎம் மிஷின் வந்து தேர்தல் ஆணையம் அது சரியானது சொல்றாங்க. உண்மையில மனித தலையீடு, தவறான மனிதர்களின் தலையீடு அதுல இல்லாத பட்சத்துல இவிஎம் மிஷின் சரியானதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இங்க ஒரு பட்டன் நமக்குன்னா ரெண்டு ஓட்டு போய் அவங்களுக்கு உழுது, உழுவக்கூடிய சீட்லயுமே ரெண்டு சீட்டு உழுவுது அப்படிங்கும் போது அப்ப இதுல எப்படி சரியான ஒரு நடைமுறையா இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் தான் இன்னைக்கு மக்களுக்கு பெரிய அளவுல உளுந்திருக்குது. அதுல அங்க குறிப்பிடக்கூடிய காங்கிரஸ் கட்சியோட வேட்பாளர்கள் அவங்களுடைய குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்க போது, ஏன் இருக்கக்கூடிய சின்னங்கள்ல காங்கிரஸுடைய கை சின்னம் மட்டும் ரொம்ப சின்ன அளவுல அங்க சின்னத்தை பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப நம்ம காங்கிரஸ் கேரளாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுடைய யூடிஎஃப் கூட்டணி அவங்க தான் அங்க வெற்றின்னு சொல்லி எல்லா வகையான கருத்து கணிப்பு, இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த கருத்து கணிப்பு உட்பட கேரளாவுல இருபதுக்கு இருபதுமே காங்கிரஸ் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு சொல்ற நேரத்துல அங்க இவிஎம் மிஷின்ல இருக்கக்கூடிய கை சின்னம் மட்டும் அது ரொம்ப சின்ன அளவுல வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அங்க வேட்பாளர் முன்வைக்கிறாரு. பார்த்தா இப்ப நீங்க சின்னதா வச்சா என்ன, பெருசா வச்சா என்ன, உழுவுறது இங்க பிஜேபி டபுள் டபுளா உழுது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிக்கிறாங்க. ஜனநாயகத்தை நாசப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துலதான் இன்னைக்கு வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுல சரி இப்படி ஒரு வந்துருச்சு ஒரு குளறுபடி, சரி ஏதோ அவங்க தேர்தல் அதிகாரி சொல்றாரு இது ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஒரு தடவை ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அழுத்தி பாக்குறாங்க, பாஜகவுக்கு ரெண்டு சீட்டா போய் உழுவுது. அடுத்து ரெண்டாவது சுற்று செக் பண்றாங்க, அதுலயுமே எல்லா கட்சிகளுக்கும் ஒவ்வொரு சீட்டு ஒவ்வொரு வாக்குப்பதிவாகுது. பிஜேபிக்கு ரெண்டு வாக்குப்பதிவு ரெண்டு சீட்டு போய் உழுவுது. அப்புறம் ரெண்டு தடவை செக் பண்ணியுமே இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் மூணாவது தடவை மிஷினை செக் பண்ணும்போது மூணாவது தடவை எல்லாருக்குமே பிஜேபிக்கும் ஒரு ஓட்டு மற்றவங்களுக்கும் ஒரு ஓட்டு. அப்பதான் அந்த தேர்தல் அதிகாரி சொல்றாரு, அது இதை வந்து எனக்கு முழுசா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, இப்போ அந்த மிஷின்ல இவங்க ரெடி பண்ணக்கூடிய பிஎல் இசிஐஎல் இந்த இன்ஜினியர்ஸ் இவங்க வந்து இந்த இடத்துக்கு இன்னும் வரல, அதனால இது எதனால இது இந்த ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு, இது பற்றி தெளிவுபடுத்துறதுக்கோ விளக்கம் சொல்றதுக்கோ எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, இது வந்து ஒரு சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் தான் அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் ஆணையர் சொல்றாரு. இங்க எல்லாருமே அவங்கள நோக்கி கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, technical problem okay sir, technical problem தொழில்நுட்ப கோளாறுன்னு வச்சுக்கிட்டாலும் அந்த தொழில்நுட்ப கோளாறு ஏன் பிஜேபிக்கு மட்டும் போய் உழுவுது? அதுதான் இங்க எல்லாருக்கும் கேள்வி. தொழில்நுட்ப கோளாறு ஒரு காங்கிரஸ் சின்னத்துல போய் உழுவட்டுமே, ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில போய் உழுவட்டுமே, அந்த தொழில்நுட்ப கோளாறு ஏன் பிஜேபியில மட்டும் போய் உழுவுது அப்படிங்கிற கேள்விதான் இங்க பெரிய அளவுல இருந்துட்டு இருக்குது. அப்போ இவங்க வெற்றிக்கான எல்லா ஏற்பாடையுமே முன்னாடியே பாஜக செஞ்சு வச்சுட்டாங்களா? ஏன்னா அவங்க நானூறு இடங்களை நாங்க ஜெயிச்சா அரசியலமைப்பு சட்டத்தையும் நாங்க மாத்திருவோம் அப்படின்னு ஒரு சொல்லி வார்த்தை சொல்லிட்டு இருக்காங்களே, அதுக்கான எல்லா ஏற்பாடுமே இவங்க முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டாங்களா அப்படிங்கிற கேள்விதான் இங்க வலுவா உருவாயிட்டு இருக்கு. இதுல வந்து பாஜக செய்யக்கூடிய இந்த குளறுபடிகள், இந்த மோசடிகள் எல்லாம் பாருங்களேன், எல்லாமே அவங்க சட்டப்பூர்வமா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இவிஎம் மிஷின் சம்பந்தமான கோர்ட்டு இன்னைக்கு நீதிமன்றத்துல வாதாடப்பட்டு இருக்கு, கடைசி கட்ட தீர்ப்பு இன்னைக்கு வாதாடப்பட்டு இருக்கு. இப்போ எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இவிஎம் மிஷினோட சேர்த்து விவிபாட்ல வரக்கூடிய ஒப்புகை சீட்டுமே என்னணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இங்க பிஜேபி என்ன ரெடி பண்றாங்க, ஒப்புகை சீட்டையுமே மோசடி பண்ணி ரெடி பண்றாங்க. இப்போ கடைசியில தீர்ப்பு வருதுன்னு வைங்களேன், இவிஎம் மிஷினோட சேர்த்து ஒப்புகை சீட்டுமே என்னணும் அப்படின்னு ஒரு வேளை தீர்ப்பு வந்துச்சுன்னா, இங்க இவங்க ஒப்புகை சீட்டுமே டபுள் டபுளா ரெடி பண்ணிருக்காங்க. வேற இவிஎம் மிஷின்ல மட்டும் டபுள் டபுளா பண்ணல, ஒப்புகை சீட்டுமே சேர்த்து டபுள் டபுளா பண்ணியாச்சு. அப்ப என்னும் போது இவங்களுக்கு டபுள் டபுளா வரக்கூடிய ஓட்டு இங்கேயும் சரியா வரும், இங்கேயும் சரியா வரும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு அதை செய்யக்கூடிய மோசடியை கூட சட்டப்பூர்வமான மோசடியா செஞ்சு வச்சிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் மக்கள் மத்தியில பெரிய அளவுல உருவாயிருக்குது. ஏன்னா இவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே சட்டப்பூர்வம் தானே. தேர்தல் பத்திரம் மூலியமா நடக்கக்கூடிய மோசடி அதுவுமே ஒரு சட்டப்பூர்வ மோசடியா தானே செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு கம்பெனில சட்டப்பூர்வமா இப்ப ரெய்டு விடுறது, அந்த பாதிக்கப்படக்கூடிய கம்பெனி சட்டப்பூர்வமா தேர்தல் பத்திரம் வாங்கி அவன் சட்டப்பூர்வமா பிஜேபி கொடுக்கறது, எல்லாமே செய்யக்கூடிய மோசடிகள் ஊழல் எல்லாமே எல்லாமே சட்டப்பூர்வமா செஞ்சுட்டு இருக்காங்க.
இது இப்ப மட்டும் நடக்கல, நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையுமே போய் பாருங்களேன். இப்போ ஒரு தேர்தல் நடக்குது அப்படிங்கும் போது அங்க வரக்கூடிய விவிபேட்டோட ஒப்புகை சீட்டுகள் இருக்குல்ல, அந்த ஒப்புகை சீட்டுகளை ஒரு வருஷத்துக்கு அதை பாதுகாத்து வைக்கணும். ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அந்த சீட்டை அழிக்கக்கூடிய நடைமுறையில இறங்கணும் அப்படிங்கிறது தேர்தலோட அடிப்படை விதி. Election rules nineteen sixty one rule number ninety four B அதோட கருத்துப்படி என்னன்னா, அங்க பதிவாகக்கூடிய ஒப்புகை சீட்டுகள், விவிபாட்டோட ஒப்புகை சீட்டுகள் ஒரு வருஷம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது அடிப்படை விதி. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதிவான வாக்குகள் வெறும் நாலே மாசத்துல அந்த ஒப்புகை சீட்டு எல்லாமே அழிச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையம் சார்பில் ஒரு உத்தரவு, எல்லா மாநிலங்களுக்குமே ஒரு உத்தரவு போடப்பட்டு எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளுமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒப்புகை சீட்டுகளை நீங்க உடனே அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி வெறும் நாலு மாசத்துல உத்தரவு போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மே மாசத்துல எலெக்ஷன் நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி இந்த உத்தரவு போது எல்லா இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒப்புகை சீட்டுமே அழிக்கப்பட்டுருச்சு. இந்த தகவல் கூட த குவிண்ட் அந்த மீடியா சார்பில் ஆர்டிஐல ஒரு தகவல் கேட்கறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துச்ச ஒப்புகை சீட்டுகள் அதெல்லாம் எப்போ அழிச்சிங்கன்னு கேட்கும் போது அந்த ஆர்டிஐல கேட்கும் போது தான் இது நாலு மாசத்துல அழிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற உண்மை வருது. ஏன் அப்போ அவசர அவசரமா நாலு மாசத்துல அழிக்கணும்? அப்போ அங்க மிஷின்ல பதிவான ஓட்டுக்கும் சீட்ல பதிவான ஓட்டுக்கும் ஏதோ ஒரு மோசடி நடந்திருக்குதா? எல்லாமே பிஜேபிக்கு சார்பாக அங்க ஓட்டுகள் பதிவானதால அப்போ அந்த இந்த ஆதார நாளை பின்ன யாராவது என்ன சொல்லி ஒரு கேஸ் போட்டுருவாங்க, அப்ப என்னென்ன நம்ம கொத்தா மாட்டிக்கிருவோம் அப்படின்னு சொல்லி அவசர அவசரம் நாலு மாசத்துல அடிச்சிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி ரெண்டாயிரத்தி இருபதுலேயே இந்த கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதெல்லாம் நடைமுறை தொடர்ந்து வந்துருக்கும் போது இன்னைக்கு கேரளாவில் ஒரு மாதிரி வாக்குப்பதிவு சீட்டு நடக்கும்போது ஒரு பட்டன் அமுக்குனா பாஜகவுக்கு ரெண்டு வாட்டி போய் ஓட்டு விழுவுறது, ரெண்டு வாட்டி போய் ஒப்புகை சீட்டு விழுவுதுன்னு சொல்லி இந்த அளவுக்கு நடக்குது. இப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த தேர்தல் அதிகாரி இன்னொரு காரணம் என்ன சொல்றாரு அப்படிங்கும் போது, இங்க பிஜேபிக்கு ரெண்டு சீட்டு வந்து உழுது, ஆனா ஒரு சீட்டை நீங்க நல்லா நீங்களே பாருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சீட்ல என்ன போட்டிருக்குன்னா கீழே ஒரு குட்டி எழுத்துல இந்த சீட்டு என்பதை எண்ணப்படுவதற்கு தகுதியான சீட்டு அல்ல, இந்த சீட்டை எண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கீழே குட்டியா ஒரு எழுத்து எழுதிடுறாங்க. இதுவுமே சட்டப்பூர்வமான ஒரு மோசடி. இப்ப நாளை பின்ன விவி பாட்டு எண்ணும் போது அதுல கையங்களவுமா சிக்கிக்கிட்டா கூட அப்பயும் போய் இவங்க என்ன வாதாடுவாங்க, அதுலதான் தெளிவா போட்டிருக்கேன் இது எண்ணுவதற்கான சீட்டு இல்லை அப்படின்னு போட்டிருக்கேன் அப்படிங்கும் போது அதை வச்சு நம்ம வாதாடிக்கலாம், அங்கே நம்ம சட்டப்பூர்வமா தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலையுமே செஞ்சிருக்கிறாங்க. இப்போ நாளைக்கே விவி பாட்டு என்ற ஒரு சூழல் ஏற்படுத்துவாங்க, எல்லா விவி பாட்டுமே எண்ணணும் அப்படின்னு ஒரு சூழல் வந்தாலும் எண்ணக்கூடியவங்க ஒவ்வொரு சீட்டையும் எடுத்து சரி பார்த்து சரி பார்த்தா எண்ணிட்டு இருப்பாங்க. கீழே என்ன போட்டிருக்குன்னு டக்கு டக்கு டக்குன்னு சின்னத்தை பார்த்து பார்த்து போடுவாங்க. ஏன்னா லட்சக்கணக்கான சீட்டு அந்த இடத்துல இருக்கும். அப்ப டக்கு டக்குன்னு எடுத்து போடுற இடத்துல கீழே குட்டியா வெறும் சின்ன எழுத்துல போடக்கூடிய அந்த எழுத்தை யாருமே அங்க அதிகாரிகள் கவனிக்க மாட்டாங்க. அப்போ செய்யக்கூடிய மோசடிகள், செய்யக்கூடிய குளறுபடி எல்லாமே எல்லாமே சட்டப்பூர்வமா செஞ்சு இந்த அளவுக்கு ஜனநாயகத்தை நாசப்பாதையில கொண்டு போயிட்டு இருக்காங்க. நேத்து தான் ராகுல் காந்தி சொன்னாரு, இந்த தேர்தலில் ஒரு நியாயமா நடந்தா, இவிஎம் மிஷின்ல எந்த ஒரு மோசடியும் இல்லாம நடந்துச்சுன்னா பாஜகவால நூத்தி ஐம்பது இடங்கள்ல கூட ஜெயிக்க முடியாது அப்படின்னு நேற்று ராகுல் காந்தி சொன்னாரு. பிரியங்கா காந்தி அதே சொன்னாங்க. பாஜக இவிஎம் மிஷின்ல எந்த குளறுபடியும் இல்லாம இந்த தேர்தல் நடத்தப்பட்டா பாஜக நூத்தி எழுபது நூத்தி எண்பது தாண்டதே பெரிய விஷயம் தான். அந்த அளவுக்கு வடக்கு முழுக்க பாஜகவுடைய செல்வாக்கு ஃபுல்லா அழிஞ்சு போச்சு, அவங்களோட உண்மை சுயரூபம் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நேத்து தான் காங்கிரஸ் சார்பில் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அது உண்மை அப்படின்றத பாஜகவை நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மட்டுமே ரெண்டு ரெண்டு சீட்டு வரக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தோல்வியை நாளுக்கு நாள் அவங்களே ஒத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தோம்னா உள்துறை அமைச்சகத்துல திடீர்னு ஒரு தீ பிடிச்சி எரியுது. அங்க நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு நார்த் பிளாக், நார்த் பிளாக்ல உள்துறை அமைச்சகம் சம்பந்தமான ஒரு ஆபீஸ்ல திடீர்னு தீப்பத்தி எரியுது. அந்த தீப்பத்தி எரியும் போது அங்க உள்ள சரி தீப்பத்தி எரிஞ்சிருச்சு, தீ விபத்து அப்படிங்கிறாங்க. நாடாளுமன்றம் முழு பாதுகாப்போட நாங்க கட்டியிருக்கிறோம், இங்க எப்பேற்பட்ட நிலநடுக்கங்கள் எது வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது, எல்லா வகையான ஃபெசிலிட்டி எல்லாமே நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் அவ்வளவு உருட்டு உருட்டுனாங்க. ஆனா அந்த நாடாளுமன்றத்தில் உள்ள ஒருத்த போய் அங்க அனுமதியோட போய் ஒருத்தன் கண்ணீர் புகை போடுவான், அதுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்ல. இன்னைக்கு அங்க தீப்பத்தி எரியுது, அதுக்குமே எந்த தீப்பத்தி எரிஞ்சு சொல்லி எந்த ஒரு ரீசனுமே சொல்லப்படல. சரி, அங்க தீப்பத்தி எரிஞ்சுல அது அமித்ஷாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆபீஸ், உள்துறை அமைச்சகம். அப்ப அமித்ஷா அங்க இருந்தாருன்னா அமித்ஷா இல்லையா அன்னைக்கு தீப்பத்தி எரியற அன்னைக்கு அமித்ஷா மட்டும் இல்ல, அந்த உள்துறை அமைச்சகம் சம்பந்தமான சில மூத்த அதிகாரிகள் அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, அந்த தீப்பத்தி எரிஞ்சதுல உள்ள என்ன இருந்துச்சு, அப்படி என்ன ஏதாவது எரிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஜெராக்ஸ் மிஷின்கள் அந்த தீயில வந்து எரிஞ்சு போச்சு. Some computers and some documents அப்படின்னு சொல்லி அதில் சொல்றாங்க. சில கம்ப்யூட்டர்கள், சில முக்கியமான சில ஆவணங்கள் இதெல்லாமே அந்த தீயில எரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா எரியப்பட்டது என்ன ஜெராக்ஸ் மிஷின், அந்த ஜெராக்ஸ் மிஷின்ல என்னெல்லாம் பிரிண்ட் செய்யப்பட்டுச்சு, இல்ல அந்த கம்ப்யூட்டர் இருந்துச்சு, அந்த கம்ப்யூட்டர்ல என்ன டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான எந்த ஒரு தகவலுமே அங்க சொல்லப்படல. இல்ல ஒருவேளை இந்த ரஃபேலோடைய டாக்குமெண்ட்லாம் காணாம இதுக்கு முன்னாடி சொன்னாங்களே, ரஃபேல் ஊழல் சம்பந்தமா போய் வாதாடும் போது அது எங்களோட பாதுகாப்பு அமைச்சகத்துல அது காணா திருடு போயிருச்சு அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாங்களே, அந்த ரஃபேலோட டாக்குமெண்ட் எரிஞ்சு போச்சா, இல்ல தேர்தல் ஆணையம் சம்பந்தமா இவ்வளவு மோசடிகள் நடந்திருக்குது, தேர்தல் தேர்தல் பத்திரம் சம்பந்தமா அந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது எரியப்பட்டுருச்சா அப்படின்னு சொல்லி எந்த தகவலுமே அதுல இல்ல. அப்ப நாளுக்கு நாள் இவங்க என்ன செய்றாங்க, அதனாலதான் இப்ப திமுக ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல உள்துறை அமைச்சகத்துல இப்படி ஒரு தீ பிடிச்சி இப்படி டாக்குமெண்ட் எரிக்கப்பட்டுருச்சுன்னா பாஜகவுக்கு தோல்வி பயம் ஏற்பட்டுருச்சு, அவங்க எதையோ அடிச்சிருக்கிறாங்க, முக்கியமான ஆவணங்களை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு இன்னைக்கு திமுகவுமே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அப்ப நாளுக்கு நாள் பாஜகவுடைய பயம், தோல்வி பயம் அவங்களுக்கு நாளுக்கு நாள் உச்சந்தலையில ஏறி போச்சு. இந்த தடவை பாஜக ஜெயிக்கிறதுக்கான நேர்மையா தேர்தல் நடந்தா பாஜக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு கட்டத்துலதான் அவங்க எல்லா வகையான மோசடிகளிலுமே இவிஎம் மிஷின்ல குளறுபடிகள் செய்யறது, இன்னைக்கு உள்துறை அமைச்சகத்துல தீப்பத்தி எறியுதுன்னு சொல்லி பல வகையான மோசடிகளை இவங்க ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு பெரிய அளவுல குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இதோட இந்த குளறுபடி எல்லாம் என்ன தீர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு கோர்ட்ல வரக்கூடிய தீர்ப்பை வச்சுதான் முடிவு செய்யப்படும். ஏன்னா இப்ப கோர்ட்ல வாதங்கள் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. அது பிரசாந்த் பூஷன் ரொம்ப ஆதாரமான வாதங்களை வச்சு வாதிட்டு வாதாடிட்டு இருக்கிறாரு. கோர்ட் என்ன சொல்ல போகுது இந்த இவிஎம் மிஷின் சம்பந்தமா அப்படிங்கிறத வச்சுதான் முடிவு செய்ய முடியும். ஏன்னா இப்ப இவிஎம் மிஷின் நூறு சதவீதம் என்னன்னு இவங்க வாதத்துல சொல்றாங்க, நீதிபதி என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறது எதிர்பார்க்கப்படுது. இதுல கடைசியா இப்ப நான் சமீபத்துல செக் பண்ண வரைக்கும் கோர்ட்ல வாதாடக்கூடிய வார்த்தைகள்ல பிரசாந்த் பூஷன் ஒரு வாதத்தை முன் வச்சிருக்கிறாரு.
அங்க விவி பாட்ல இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி இருக்குல்ல, அந்த கண்ணாடி இப்ப தேர்தல் தேதி நெருங்கிருச்சு, இனிமே கண்ணாடி மாத்த முடியாது அப்படின்னு இவங்க ஒரு காரணம் சொன்னா. ஏன்னா இப்போ கரண்ட்ல நடைமுறையில இருக்கிறது ஒளிப்புகா கண்ணாடி தாங்க வச்சிருக்காங்க. வெளியில இருந்து அங்க என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது. உள்ள ஒரு சில செகண்ட் அங்க உள்ள ஒரு கிரீன் லைட் எரியும். அந்த லைட் எரியக்கூடிய நேரத்துல மட்டும்தான் உள்ள சீட்டு வருதா அப்படிங்கறத பார்க்க முடியும். அந்த சீட்டு உள்ளதான் போய் உழுதா அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியுமே இல்ல. அப்ப இப்ப நேரத்துல தான் பிரசாந்த் பூஷன் என்ன வாதம் வைக்கிறாருன்னா, உள்ள கிரீன் லைட் எரிஞ்சாதான் பார்க்க முடியுன்றீங்களே, அந்த கிரீன் லைட் பர்மனண்டா எரியற மாதிரி வைங்க. மிஷின் ஆரம்பிச்சுல இருந்து முடியிற வரைக்கும் அந்த லைட் பர்மனண்டா எரியணும். உள்ள சீட்டு வந்து சீட்டு போய் உள்ள உழுவுற வரைக்கும் அந்த கிரீன் லைட் அங்கேயே எரியணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு வேல்யூவான பாயிண்ட் வச்சு அங்க வாதாடிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு கோர்ட்ல கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பை வச்சுதான் இந்த தேர்தல் எந்த அளவுக்கு நடக்கும், மக்களுக்கான தேர்தலா நடக்குமா அப்படிங்கிறது இங்க ஒரு தெளிவு ஏற்படும். அப்படி உண்மையில மக்களுக்கான ஒரு தேர்தல் நடக்கல, ஒரு நியாயமான தேர்தல் நடக்கலன்னா நாடு சர்வாதிகாரத்தை நோக்கி போய் கடைசியில மக்கள் புரட்சி ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையில தான் வந்து நிற்கும். இன்னைக்கே ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு, தேர்தல் ஆணையம், இடி மாதிரியான இது மாதிரியான அமைப்புகளை வச்சுக்கிட்டு பாஜக முழு சர்வாதிக பாதையில போயிட்டு இருக்கு. ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தங்களை நுழைக்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இதை எதிர்த்து காங்கிரஸ் தொண்டர்கள் வீதியில் இறங்கி போராட வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்பவுமே ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த அளவுக்கு இவங்க சர்வாதிகார பாதையில இந்த இந்தியாவை கொண்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பா ஒரு மக்கள் புரட்சி தான் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை வரும். அந்த அளவுக்கு ஏற்படக்கூடாதுன்னா கோர்ட் இதுல ஒரு நியாயமான தீர்ப்பு கொடுத்தா மட்டும்தான் இதுல ஒரே தீர்வு ஏற்படும். ஏன்னா இன்னைக்கே எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னு கொஞ்சம் பாருங்க. ஒரு ஹைதராபாத்ல இப்ப நடக்கக்கூடிய தேர்தலுக்காக அங்க பாஜகவுடைய ஒரு வேட்பாளர், அந்த வேட்பாளருடைய பேர் வந்து மாதவி லதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேட்பாளர். அவங்க பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய நேரத்துல இப்ப ராமநவமியோட சீசனுங்கிறதால ராமநவமி ஊர்வலம் நடக்குது. அந்த ஊர்வலத்துல இந்த மாதவி லதான்னு சொல்லக்கூடிய பாஜக வேட்பாளர் போறாங்க. அப்ப இவங்க போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த இடத்துல ஒரு மசூதி ஒண்ணு இருக்குது. அப்போ இங்க வேகமா ராமநவமி ராம பாட்டுலாம் ஓடுது. அப்ப அந்த பாஜக வேட்பாளர் என்ன செய்யறாங்கன்னா, அவங்களோட கையை வெறும் கையை அப்படி அம்பு மாதிரி வச்சு இப்படி இழுத்து அப்படி விடுற மாதிரி, மசூதியை நோக்கி இப்படி இழுத்து மசூதியை நோக்கி அம்பு விடுற மாதிரி, அந்த மசூதியை நான் அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு வன்மத்தோட ஓப்பனா அத்தனாயிரம் மக்களுக்கு முன்னாடி, அவ்வளவு மீடியாக்களுக்கு முன்னாடி அப்படி வந்து எடுத்து நான் அந்த அம்பு எடுத்து நான் மசூதியை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு காவி புடவை கட்டின ஒரு பாஜக வேட்பாளர் இவ்வளவு வன்மத்தோட செயல்படுறாங்க. தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அப்ப இந்த அளவுக்கு ஓப்பனா வெறித்தனமா அப்படியே பட்டவர்த்தனமா இந்த அளவுக்கு மத வன்மத்தோட அலையக்கூடிய இந்த கும்பல் இன்னும் ஒரு முறை இவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா நாடு எந்த அளவுக்கு போகும்னு சொல்லி யாராலையுமே சொல்ல முடியாது. அதனால இந்த தேர்தல் நியாயமா நடந்தா மட்டும்தான் நாட்டுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். அந்த தேர்தல் நியாயமா நடக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லாரோட எதிர்பார்ப்பு. கோர்ட்ல என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிறத வச்சுதான் முடிவு செய்ய முடியும். கோர்ட் என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோ உடனே போடுவோம்.
பேட்டை பராக்.